ஹாய், இப்போ நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஒன்று பார்க்க போகிறோம். Sweet potato French fries. சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது இப்போ ஒரு 3 மினிட்ஸ்லேயே நல்லா ஹாஃப் குக் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போது இதை இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 2 மினிட்ஸ் அதில் இருந்த வாட்டரெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் இருக்கிற வாட்டர்லாம் அப்சர்வ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணலாம். அந்த வாட்டர் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி பொரிச்சுக்கலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது இதில் நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதை நல்லா இதை பெசரி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதை இந்த அளவுக்கு நம்ம பெசரி விட்டுருக்கோம். இதை நம்ம இப்போ சூடான எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துட்டோம்னா நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி.
நல்ல டேஸ்டியாக சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.